ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் முழந்தால் படியிடுவோம் இந்த புதிய மாதத்தை ஆசிர்வாதமாகி நம்ம கொடுத்திருக்கின்ற ஆண்டவருக்கு நன்றி செலுத்திடுவோம் ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் திருண்டனட்டு வணங்குகின்ற இந்த வேளையிலே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இந்த புதிய மாதத்திற்கு அழைத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் ஆசிரியை கேட்டு சுபித்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்கு Good

இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்ற உம்முடைய திருவயிற்றின் கனியாக பேரு பெற்றவரே தாயே வேண்டிகளோ போவேன் வாக்கு மனிதரானார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர்

வழியாக அவருடைய நாங்கள் உயிர் பின் மகிமை பெற உமது அவளை பழிய ஓமை வண்டாடுகிறோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாற்றி உண்டாவதாக தொடக்கத்தில் போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகுல இருந்தது போலோபி படலோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக இருந்தது போலதோ கேட்போம் என்றும் இருப்பதாக ஓ மேன் காலை அர்ப்பணம் ஓஎல் இசுவே என்று என்பம் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பணியோடு ஒன்றிலா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்தவராக்கி ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு என்னை உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டரட வேண்டும் என்று உமை மன்றாடுகிறேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனமிருந்து மீட்பையும் அருள் கொடைகளையும் பெருதாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் லாம் கடவுளின் புகழ்பாடே மகிழ்ந்திருக்கும் எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு நிறைவாறு அவை நம்பி போதுகிறையெல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் நம்புகிறேன் ஆமே எதிர்நோக்கு மன்றாட்டு நீ தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் ஏன் பறித்து எனக்கு உமது உமத பின்னக வாழ்வையும் அனுப்பீரென உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் நிறைவோ நீ அளவில்லாத அன்பு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உமை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் காலை சுபங்கள் இறைவா இந்த நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவு நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் அருளால் அரவணைப்பால் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் கூறுகின்றோரையும் தியாகமா இருப்போரையும் நோயிற்றோரையும் கண்ணிகோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுது உமக்கு காணிக்கையாக எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தரலாம் எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் இருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அடையட்டும் துயரம் தொடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமென் இயேசுவின் திருஹிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து ஜெபிப்போமாக இயேசுவின் திருஹிருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களையோ ஆசீர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரிடம் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாயிருக்க செய்கிறோம்

ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்க்கலாம் எங்கள் அனைவருக்கும் அடிக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகம் தருவாயில் உதவியாகவும் செல்கிறோம் ஆமேயரி வருள் சார்

யார்போம் வீட்டின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவம் மாக இரவரிடமாய் வா அல சமபோட்சி என்று வாணந்தவர்களுக்கு அப்பமளித்தீரே மண் ராடுவோமாக இறைவா இந்த வியப்புக்குரிய தீவி கருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடணி எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறுபொருளை வணங்குகண்டனங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வித்துணர் தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாகவும் நம்முடைய இரண்டு கரங்களையும் அண்டவரை நோக்கி வேர்த்திடுவோம் தெய்வமே இந்த புதியதொரு நாளையும் புதியதொரு வாரத்தையும் புதியதொரு மாதத்தையும் எங்களுக்காய் கொடுத்திருக்கிற உமது கூடான கோடி ஆசீர்வாதத்துக்காய் நன்றியப்பா என்று அண்டவரை ஆராதிப்போம் கரங்களை உயர்த்துவோம் நாம் பாடுவோம் எங்கள் தெய்வமே இதோ எங்களை எல்லாம் மொழி அன்பு கண்மணி போல காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற காலையில்க்காய் நன்றி செலுத்து அருதான் எங்களை தாங்குகிறது உன்னுடைய கண்ணன் பெருமணி போல எங்களை தாங்கியது காய் நம்பி ஆண்டவரே உங்களுடைய ஆசீர்வாதத்து காய்ச்சி விக்ரம்